கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளார். உயிர் காக்கும் மருத்துவர்களின் பாதுகாப்பை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் சீமான் வலியுறுத்தியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள அரசு ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் தேசத்தையே உலுக்கியிருக்கிறது. இதில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் காவல்துறையுடன் இணைந்து செயல்படும் தன்னார்வலர் என்பது அதிர்ச்சிக்குரிய செய்தி. இந்த மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவ படிப்பு பயின்று வந்த பெண் மருத்துவர் வயது இருபத்தி எட்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பணியில் இருந்தார். மருத்துவமனையில் அமைந்திருக்கும் கருத்தரங்கு கூடத்தில் அதிகாலை மூன்று மணியளவில் அவர் உறங்கச் சென்றார். மறுநாள் காலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டார். பிரேத பரிசோதனையில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. அவரின் பிறப்பு உறுப்பு, வயிறு, வலது தொடை, கழுத்து, வலது கை, உதடு ஆகிய இடங்களில் காயங்கள் இருந்தன. கழுத்து எலும்பு முறிந்திருக்கிறது. இந்த கொடூரத்தை கண்டு ஆவேசமடைந்த சக மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் செவிலியர்களும் போராட்டத்தில் இறங்கினர். ஆர்ஜிகர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கிய போராட்டம் மேற்கு வங்கம் முழுவதும் பரவியது. அதனால் மேற்கு வங்கத்தில் மருத்துவ சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கொல்கத்தாவில் பெண் மருத்துவருக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமைக்கு எதிராக டெல்லி உள்பட பல இடங்களில் மருத்துவர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். டெல்லியில் மௌலானா ஆசாத் மருத்துவக் கல்லூரி, ஆர் எம் எல் மருத்துவமனை, லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி, பி எம் எம் சி மற்றும் சப்தர்ஜங் மருத்துவமனை, தீன் தயாள் உபாத்யாய் மருத்துவமனை, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மருத்துவக் கல்லூரி, தேசிய காசநோய் மற்றும் சுவாச நோய்கள் மருத்துவமனை ஆகியவற்றில் மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழலில்தான் கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவரின் குடும்பத்தை முதல்வர் மம்தா பானர்ஜி சந்தித்தார். அப்போது மருத்துவரின் குடும்பம் விரும்பினால் இந்த கொலை வழக்கின் விசாரணையை மத்திய விசாரணை அமைப்புகளிடம் ஒப்படைப்பதற்கு தயாராக இருப்பதாக அவர் கூறினார். மேலும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்குள் மாநில போலீசார் இந்த வழக்கு விசாரணையை முடிக்க தவறினால் சிபிஐயிடம் வழக்கு ஒப்படைக்கப்படும் என்று மம்தா பானர்ஜி கூறியிருக்கிறார். இதற்கிடையே பெண் மருத்துவர் கொலை தொடர்பாக அவருடன் பணியாற்றிய சக ஜூனியர் மருத்துவர்கள் நான்கு பேர் போலீஸ் விசாரணைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். அந்த நால்வரும் கொலை சம்பவம் நிகழ்ந்த அன்று இரவு கொலை செய்யப்பட்ட அந்த பெண் மருத்துவருடன் சேர்ந்து இரவு உணவு சாப்பிட்டவர்கள். நான்கு மருத்துவர்களும் அங்கிருந்து சென்ற பிறகு அந்த பெண் மருத்துவர் மட்டும் கருத்தரங்கு கூடத்தில் தூங்கியிருக்கிறார். அப்போது அதிகாலை நான்கு மணியளவில் முக்கிய குற்றவாளி என்று தற்போது சந்தேகிக்கப்படும் சஞ்சய் ராய் உள்ளே நுழைந்து பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் என்று போலீஸ் தரப்பு கூறுகிறது. மேலும் பெண் மருத்துவரின் கழுத்து நெறிந்த அந்த நபர் கொலை செய்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக ஏழு மருத்துவர்கள் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். அறுபது பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது என்று போலீசார் கூறுகிறார்கள்.
மருத்துவ பணியாளர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்கு உடனடியாக மத்திய சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மருத்துவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இந்த போராட்டத்தின் எதிரொலியாக ஜி ஆர் கர் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அந்த மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். முதல்வர் சந்தீப் கோஷ் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கும் நிலையில் பெண் மருத்துவர் கொலை வழக்கில் முக்கிய ஆதாரங்களை சந்தீப் கோஷ் அழித்துவிட்டார். அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராடி வரும் மருத்துவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பெண் மருத்துவர் பாலியல் படுகொலைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவேதனையையும் அளிக்கிறது. உயிரிழந்த பெண் மருத்துவரின் குடும்பத்திற்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்கள் தாக்கப்படும் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏற்கனவே தெலுங்கானாவில் பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்துக் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது மேற்கு வங்கத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உள்ளேயே பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்படும் அளவிற்கு மருத்துவர்களுக்கு நாடு முழுவதும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. பாலியல் படுகொலை செய்யப்பட்ட மேற்கு வங்க பெண் மருத்துவரின் உடல் கூராய்வில் அவரது தலை முதல் கால் வரை பல இடங்களில் படுகாயங்கள் இருப்பதும் பற்களால் கடித்திருப்பதும் கால்கள் செங்குத்தாக உடைக்கப்பட்டு இருக்கின்றன எனவும் கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராய் மட்டுமே இக்கொடூரங்களை செய்திருக்க வாய்ப்பில்லை எனவும் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம் என்றும் வெளியாகும் நெஞ்சை பதற வைக்கும் செய்திகள் யாவும் மிகுந்த அச்சத்தையும் மனவலியையும் கொடுக்கிறது. இந்திய ஒன்றியமே வெட்கி தலைகுனிய வேண்டிய இப்பெருங்கொடுமைக்கு எதிராக நாடு முழுவதும் மருத்துவர்களும் மாணவர்களும் கொதித்தெழுந்து போராட்டம் நடத்தி வருவதை அடுத்து இவ்வழக்கு விசாரணை மத்திய குற்ற புலனாய்வு அமைப்பிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மையார் மம்தா பானர்ஜி தலைமையிலான மேற்கு வங்க மாநில அரசும் முழு ஒத்துழைப்பு நல்கி உண்மையான குற்றவாளிகளையும் தொடர்புடையவர்கள் அனைவரையும் கைது செய்து கடும் தண்டனை கிடைக்கப்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மக்களின் உயிர் காக்கும் உன்னத பணியாற்றும் மருத்துவர்களின் உயிரை காக்க வேண்டியதும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியதும் மாநில அரசுகளின் தலையாய கடமை என்பதை உணர்ந்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் அனைத்தும் உரிய பாதுகாப்புடன் இயங்குவதை தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநில அரசுகளும் உறுதிப்படுத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.